திருவிழா பூஜை நேரத்தில் திரௌபதி அம்மன் கோவிலில் நடுங்க வைக்கும் பதற்றம். திபு திபுவென கோவிலுக்குள் புகுந்த காக்கி சட்டைகள் அனைவரையும் வெளியேற்றி இழுத்து மூடியதால் பரபரப்பு. இரண்டுக்கிடையே வெடித்த விவகாரம். நீதிமன்றம் கூறியது என்ன? கடைசி நேரத்தில் திரௌபதி அம்மன் நடை சாத்தப்பட்ட பின்னணி.
நாங்க உங்களுக்காக இறங்கி எவ்வளவு பேச முடியுமோ பேசுறோம். உங்கள இருக்கிற ஒரு ஆம்பளை கூட, ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க கூட, சரிங்க சார் நம்ம எல்லாம் ஒன்னா போலாம், நாங்க திருவிழா பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த தைரியமும் இல்லை, ஒன்னா சேர்ந்து போற ஒற்றுமையும் இல்லை. அதிகாரிங்க என்ன பண்ண முடியும்?
விழுப்புரம் அருகே பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. கடந்த 57 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கோவிலை அனைத்து சமூகத்தினரும் சேர்ந்துதான் கட்டி அமைத்ததாக கூறப்படுகிறது. இக்கோவிலில் வருடந்தோறும் அனைவரும் ஒன்று கூடி ஆடி மாத திருவிழாவை அமர்க்களப்படுத்துவார்கள். இந்த நிலையில் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு இரு சமூகத்தினர் இணைந்து திரௌபதி அம்மன் கோவில் எதிர்புறமாக பெரியாண்டவர் கோவிலை கட்டி வந்தனர். இதற்கு திரௌபதி அம்மன் கோவில் நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவிக்க தாசில்தாரிடம் புகார் மனு அளித்தனர். இதனை விசாரித்த தாசில்தார் பெரியாண்டவர் கோவிலை நீர்நிலை ஆக்கிரமிப்பு பகுதியில் கட்டக்கூடாது என உத்தரவிட்டனர். இதனை கேட்ட பெரியாண்டவர் கோவில் கட்டிக்கொண்டிருந்த நிர்வாகிகள் இதே போலதான் திரௌபதி அம்மன் கோவிலும் நீர்நிலை ஆக்கிரமிப்பில்தான் கட்டப்பட்டிருக்கிறது என அவர்கள் தரப்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த நிலையில் வழக்கு நிலுவையில் இருக்கும் போது திரௌபதி அம்மன் கோவில் திருவிழாவை நடத்தக்கூடாது என 2 வருடங்களுக்கு முன்பு தடை ஆணையும் பெற்றிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து 2 வருடங்களாக அந்த சமூகத்தினருக்கிடையே தொடர்ந்து மோதல் போக்கும் நிலவி வருகிறது. இது சம்பந்தமாக பல முறைக்கு மேல் தாசில்தார் மற்றும் காவல்துறையினர் முன்னிலையில் இருதரப்பினருக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனாலும் சுமூக தீர்வு எட்டப்படவில்லை. இந்த நிலையில்தான் இவ்வருட திருவிழாவானது தொடங்கி 2 நாட்களாக நடைபெற்று வந்தது. பூரணி பொங்கல் வைக்கும் நிகழ்வு, அடுத்ததாக தீமிதி திருவிழா நடைபெறவிருந்த நிலையில் கோவிலில் பூஜை புனஸ்காரம் நடந்து கொண்டிருந்த போதே அந்த பகுதிக்கு வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் குவிந்தனர். கோவில் நிர்வாகத்தினரிடம் நீதிமன்ற உத்தரவு இருப்பதினால் திருவிழா நடத்தக்கூடாது, பெரும் விளைவுகள் ஏற்பட்டால் யார் பொறுப்பு என ஊர் முக்கியஸ்தர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வேக வேகமாக அந்த கோவில் இழுத்து பூட்டப்பட்டது. அசம்பாவிதங்கள் தவிர்க்கும் விதத்தில் கோவிலை சுற்றி ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திருவிழா கோலம் கண்டிருந்த திரௌபதி அம்மன் கோவில் தற்போது ஒரு பீதியுடன் அமைதியை தழுவி அந்த ஊர் மக்கள் ஏராளமானோர் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றிருக்கிறார்கள்.